அத்தியாயம் முப்பத்தி ஏழு சாவடி ஊர்வலம் இந்த அத்தியாயத்தில் வேதாந்தத்தின் சில கருத்துக்கள் பற்றி ஹேமாட்பந்த் சிலவற்றை குறிப்பிட்டுவிட்டு சாவடி ஊர்வலத்தை வர்ணிக்கிறார் முன்னுரை சாயியின் வாழ்க்கை புனிதமானது அவரது அன்றாட நரைமுறை ஒழுக்கம் புனிதமானது அவரின் வழிகளும் செயல்களும் விவரிக்க இயலாதவை சில நேரங்களில் அவர் பிரம்மானந்த தெய்வீக ஆனந்தம் பெருநிலையில் இருந்தார் மற்றும் சில சமயங்களில் ஆன்ம ஞானத்துடன் அடக்கமாயிருந்தார் ஏராளமான பல செயல்களை செய்தாலும் சில சமயங்களில் அவைகளில் தொடர்பேதும் இன்றி தனித்து இருந்தார் முற்றிலும் செயலே அற்றவராக சில சமயம் தோன்றிய போதும் அவர் சோம்பலாகவோ தூக்கமயக்கமாகவோ இருக்கவில்லை தமது சொந்த ஆன்மாவிலேயே அவர் கட்டுண்டு இருந்தார் அமைதியான நிசப்தமான அசைவற்ற கடலைப் போல அவர் காணப்பட்டாலும் அவர் அளவிட முடியாத ஆழமானவர் எவரே அவரின் சொல்லில் அடங்கா பெருங்குணத்தை விவரிக்க இயலும் அவர் ஆண்களை சகோதரர்கள் என்றும் பெண்களை சகோதரியாகவும் தாயார் ஆகவும் கருதினார் எல்லோரும் அறிந்துள்ளபடி அவர் பரிபூர்ண தூய நிரந்தர புனித பிரம்மாச்சாரியார் ஆவார் அவர்தம் கூட்டுறவால் நாம் பெரும் ஞானமானது மரணம் வரை நம்மிடம் திகழட்டும் அவர்தம் பாதங்களுக்கு எப்போதும் முழுமையான பக்தியுடன் சேவை செய்வோம் அவரை அனைத்து ஜீவராசிகளிடமும் காண்போம் அவர் நாமத்தை எப்போதும் விரும்புவோம் ஹேமார்பந்த் விலகி செல்வதாக தாமே கருதும் வேதாந்தத்தின் சில தலைப்புகளில் நீண்ட விளக்க உரை புரிந்த பின்னர் சாவடி ஊர்வலத்தை விவரிக்க செல்கிறார் சாவடி ஊர்வலம் பாபாவின் படுக்கை அறை முன்னமே விவரிக்கப்பட்டது ஒரு நாள் அவர் மசூதியில் தூங்கினார் மறுநாள் சாவடியில் மசூதிக்கு அருகில் ஓரிரண்டு அறைகள் உள்ள கட்டிடம் தூங்கினார் பாபா இவ்வாறு மாறி மாறி தூங்குவது மகா சமாதி அடையும் வரைக்கும் நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பத்தாம் தேதி முதல் அடியார்கள் பாபாவுக்கு சாவடியிலேயே முறையான வழிபாடு செய்யத் தொடங்கினர் சாவடிக்குப் போகும் முறை வந்ததும் மக்கள் மசூதியை சூழ்ந்து கொள்வர் மண்டபத்தில் சில மணி நேரம் பஜனை செய்வர் அவர்களுக்குப் பின்னால் துளசி பிருந்தாவனத்தின் வடதிசைக்கும் பாபாவின் முன்னாலும் உள்ள இடைப்பட்ட இடத்தில் ஒரு அழகிய ரதம் இருந்தது பஜனையில் விருப்பமுள்ள மக்கள் இருந்தனர் பஜனையில் விருப்பமுள்ள ஆண்களும் பெண்களும் உரிய நேரத்தில் வந்தனர் தங்கள் கைகளில் தால் சப்ளா கர்தால் மிருதங்கம் கஞ்சிரா கோல் முதலிய இன்னிசை கருவிகளை வைத்துக்கொண்டு பஜனை நடத்தினர் அங்குள்ள அடியவர்களையெல்லாம் ஈர்த்து இழுத்த காந்தம் சாய்பாபா ஆவார் புறத்தேயுள்ள திண்ணையில் சிலர் தங்கள் தீவட்டிகளை ஒழுங்குபடுத்தினர் சிலர் பல்லக்கை அலங்கரித்தனர் சிலர் தங்கள் கைகளில் குச்சியை வைத்துக் கொண்டு பாபாவுக்கு ஜெயகோஷம் செய்து கொண்டு இருந்தனர் மூளையானது ஜோடனை துணிகளால் அலங்கரிக்கப்பட்டது மசூதியை சுற்றிலும் எரியும் விளக்குகளின் வரிசை தங்கள் ஒளியை சிந்தின ஷியாம் கர்ணா என்ற பாபாவின் குதிரை முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்டு வெளியே நின்று கொண்டிருந்தது பின்னர் தாத்தியா பாட்டீல் சில ஆட்களுடன் பாபாவிடம் வந்து அவரை தயாராகும்படி கேட்டுக்கொள்கிறார் தாத்தியா வந்து தனது கைகளை பாபாவின் அக்களில் கொடுத்து அவருக்கு உதவி செய்யும் வரை பாபா அமைதியாக உட்கார்ந்திருப்பார் தாத்தியா பாபாவை மாமா என்றழைத்தார் உண்மையில் அவர்களது உறவு மிக மிக நெருக்கமானது தமது உடம்பில் பாபா வழக்கமான கஃப்னியை அணிந்து சட்கா சிறு தடியை வைத்து தனது அக்களில் வைத்துக்கொண்டு தம் சிலீம் புகைப்பிடிக்கும் மண்குழாய் புகையிலை இவற்றோடு ஒரு துணியை தோளில் போட்டுக்கொண்டு கிளம்ப ஆயத்தமாகிறார் பின்னர் தாத்தியா பொன்னால் எம்பிராய்டரி வேலை செய்யப்பட்ட ஓர் அழகிய சால்வையை அவர் மீது அணிவித்தார் இதன் பின் பாபா பின்னால் இருக்கும் விறகு கட்டைகளை தமது வலது கால் கட்டை விரலால் சிறிது பின்னுக்கு இழுத்து வலது கையால் எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை அணைத்துவிட்டு சாவடிக்கு புறப்படுகிறார் டாஷே தம்பட்டம் பேண்ட் சங்குகள் மிருதங்கம் முதலிய எல்லாவிதமான இசைக்கருவிகளும் தங்கள் விதவிதமான ஒலிகளை எழுப்புகின்றன வான வேடிக்கைகள் மாறுபாடான வெவ்வேறு வகையான வர்ண ஜால காட்சிகளை காட்டுகின்றன வீணை மிருதங்கத்துடன் இணைந்து ஆண்களும் பெண்களும் பஜனை செய்து கொண்டு பாபாவின் பெயரை பாடிக்கொண்டு நடக்க துவங்குகிறார்கள் சிலர் மகிழ்ச்சியால் நடனமாடினர் சிலர் பலவகையான கொடிகளையும் கம்புகளையும் எடுத்துச் செல்கின்றனர் மசூதியின் படிகளுக்கு பாபா வந்ததும் பல்தார்கள் பாபாவுக்கு கட்டியங் கூறினார் பாபாவின் இரண்டு பக்கங்களிலும் சாமரம் பிடித்து கொண்டிருப்பவர்களும் விசிறுபவர்களும் நின்று கொண்டிருந்தனர் அடியவர்களின் கைகளால் தாங்கப்பட்டு பாபா நடந்து வரும் வழியில் துணி மடிப்புகள் விரிக்கப்படுகின்றன தாத்தியா பாட்டேல் அவரது இடது கையையும் மஹால் சாபதி வலது கையையும் ஜோக்ஜி அவர் தலைமீது குடையையும் பிடித்திருந்தனர் இவ்விதமாக பாபா சாவடிக்கு நடந்து செல்கிறார் முழுமையும் அலங்கரிக்கப்பட்ட சியாம் கர்ணா என்ற சிவப்பு குதிரை வழிவகுத்து கொண்டு சென்றது அதன் பின் பல்லக்குத் தூக்கிகள் ஏவலாட்கள் இசைப்பாடுவோர் மற்றும் அடியவர் கும்பலும் வந்தனர் ஹரி நாமமும் சாயி நாமமும் இசையுடன் இணைந்து குரலொலி வானை பிளந்தது இவ்விதமாகவே ஊர்வலம் வீதி முனையை அடைந்தது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட யாவரும் மிக்க மகிழ்ச்சி அடைந்து களிப்புடன் காணப்பட்டனர் இந்த முனைக்கு வந்ததும் பாபா சாவடியை நோக்கி நின்று கொண்டார் ஏதோ ஒரு விசித்திரமான ஒளியுடன் அவர் பிரகாசித்தார் அதிகாலையைப் போன்றோ உதய சூரியனின் பிரபையைப் போன்றோ அவர் முகம் சுடரொளி வீசியது ஒருமுகப்பட்ட மனதுடன் பாபா அங்கு யாரையோ கூப்பிடுவோர் போல் வடக்கு திக்கை நோக்கி நிற்கிறார் எல்லா இசை கருவிகளும் ஒழித்துக் கொண்டிருக்கும்போது பாபா தமது வலது கையை மேலும் கீழும் சிறிது நேரம் அசைக்கிறார் இந்நேரம் காக்கா சாஹேப் தீக்ஷித் குலால் என்ற சிவப்பு பொடியுடன் கலந்த மலர்களைக் கொண்ட வெள்ளித்தட்டுடன் முன்னே வந்து அவைகளை பாபாவின் திருமேனியில் அடிக்கடி தூவினார் இத்தருணத்தில் இன்னிசை கருவிகள் மிக சிறப்பாக ஒழித்தன பாபாவின் முகம் நிலையுறுதியான அதிகரிக்கப்பட்ட காந்தியுடனும் அழகுடனும் கதிரை உமிழ்ந்தது எல்லா மக்களும் இச்சோதியை தங்கள் மன நிறைவு கொள்ளும் வரை பருகுகிறார்கள் இந்நிகழ்ச்சியின் காட்சியையும் உயர்வான கீர்த்தையையும் விவரிக்க வார்த்தைகள் தவறிவிடுகின்றன சில சமயங்களில் மகால்சாபதி ஏதோ ஒரு ஆவேசம் பிடித்தவர் போல் ஆடுகிறார் ஆனால் பாபாவின் ஏகாகிர சித்தம் கவனம் சிறிதளவும் கலைக்கப்படாதது கண்டு அனைவரும் அரிசைத்தனர் தமது கையில் விளக்குடன் தாத்யா பாட்டில் பாபாவின் இடப்புறத்திலும் பகத் சாபதி வலப்புறத்திலும் பாபாவின் ஆடையின் நுனியை பிடித்துக் கொண்டு வருகிறார்கள் எத்தகைய சுந்தர ஊர்வலம் எத்தகைய பக்தியின் பாங்குகள் இதைக் காண ஆண்களும் பெண்களும் ஏழை பணக்காரர்களும் ஒன்றாக திரண்டுள்ளனர் பாபா மிக மெதுவாகவே நடக்கிறார் பக்தர்கள் இருமருங்கிலும் அன்புடனும் பக்தியுடனும் தொடர்கிறார்கள் அவ்விடத்து வளிமண்டலம் முழுவதும் மகிழ்ச்சி ஊடுருவி பறந்து ஊர்வலம் சாவடியை அடைகிறது அக்காட்சியும் நாட்களும் சென்றுவிட்டன ஒருவரும் அவைகளை இப்போதோ எதிர்காலத்திலோ எதிர்காலத்திலோக்க முடியாது எனினும் அக்காட்சியையும் தோற்றத்தையும் நினைவுகூர்ந்தும் முன் கொணர்ந்தும் நமது உள்ளங்களுக்கு அமைதியையும் திருப்தியையும் கொணரலாம் சாவடியும் நல்ல வெண்மையான கூரை கண்ணாடிகள் பல்வேறு வித விளக்குகள் இவைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது அதை அடைந்ததும் தாத்தியா முன்னால் சென்று ஒரு ஆசனத்தை விரித்து ஒரு திண்டை வைத்துவிட்டு பாபாவை அங்கு அமரச் செய்து நல்ல கோட்டையும் அணிவிக்கிறார் பின்னர் அடியவர்கள் அவரை பல்வேறு விதங்களில் வழிபடுகின்றனர் இறகுகளுடன் கூடிய கிரீடத்தை அவருக்கு சூட்டுகின்றார்கள் அவர் கழுத்தை சுற்றி பூமாலைகளையும் அணிமணி பூன் மாலைகளையும் அணிவித்து நறுமணம் கமழும் நேர்கோடுகளையும் ஒரு புள்ளியையும் வைணவ அடியார்களைப் போன்று இட்டு அவர்கள் அவரை உள்ளம் நிறைவடையும் வண்ணம் இந்த நேரம் கூர்ந்து பார்க்கிறார்கள் தலையணியை அடிக்கடி மாற்றுகின்றனர் அவர் தூக்கி எறிந்து விடுவார் என்று பயந்து அவர்கள் தலையிலிருந்து எடுத்து மேலே சிறிது தூக்கி பிடிக்கிறார்கள் அவர்கள் உள்ளங்களையெல்லாம் பாபா அரிக்கிறார் அடக்க ஒடுக்கமுடனும் தடை செய்யாமலும் அவர்கள் இஷ்டங்களுக்கெல்லாம் பாபா சாதுவாக கீழ்படுகிறார் இவ்வலங்காரங்களுடன் அவர் வியக்கத்தக்க அழகுடன் திகழ்கிறார் நானா சாஹேப் நிமோன்கர் கம்பை சுற்றி செய்யப்பட்டுள்ள அழகான குஞ்சரங்களுடன் கூடிய குடையை மேலே பிடிக்கிறார் பாபு சாஹேப் ஜோக்ஜி ஒரு வெள்ளி பாத்திரத்தில் பாபாவின் பாதங்களை கழுவுகிறார் அர்க்கியமும் பூஜையும் உரிய சம்பிரதாயங்களுடன் செய்துவிட்டு அவர் கைகளில் சந்தனம் பூசி தாம்பூலம் அளிக்கிறார் பாபா தமது ஆசனத்தில் அமரும்போது தாத்தியாவும் மற்றவர்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள் அவர் பாதங்களில் வீழ்ந்து பணிகிறார்கள் பாபா திண்டின் மேல் சாய்ந்து கொண்டிருக்கையிலும் அமரும்போதும் இரு மருங்கும் உள்ள அடியவர்கள் சாமரமும் விசிறியும் வீசுகிறார்கள் பின்னர் சாமா சிலீம் புகைப்பிடிக்கும் மட்குழாய் தயார் செய்து அதை தாத்தியா பாட்டியலின் கையில் கொடுக்க அவரதை தமது சுவாசத்தால் ஒருமுறை உறிஞ்சிய பின்னர் பாபாவிடம் கொடுக்கிறார் பாபா புகைத்த பின்னர் பகத் சாபதியிடம் கொடுக்கப்பட்டு பின்னர் சுற்றி எல்லோரிடமும் வழங்கப்படும் ஜடமான சலீம் புனிதமாக்கப்பட்டது அது பல்வித தண்டனைகளுக்கும் துயரங்களுக்கும் ஆட்பட வேண்டியிருக்கிறது குயவர்களால் அது மிரியுண்டும் திறந்த வெளியில் காய வைக்கப்பட்டும் நெருப்பில் சுடப்பட்டும் இருப்பினும் அது பாபாவின் கைகளில் படுவதற்கும் அவரின் முத்தத்தை பெறுவதற்கும் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றிருக்கிறது இதன் பின்னர் விழா முடிவடைந்து பூமாலையை பாபாவின் கழுத்தில் அடியவர்கள் ஈடுகிறார்கள் செண்டும் அளிக்கிறார்கள் உணர்வு சமுரா நடுநிலைமையின் அவாவின்மையின் அவதாரமாகிய பாபா அட்டிகை அணிமணிகள் பூமாலைகள் மற்றும் பல அலங்காரங்கள் இவைகளைப் பற்றியெல்லாம் எள்ளளவும் கவலைப்படுவதில்லை ஆனால் தம் அடியவர்களிடம் உள்ள உண்மையான அன்பின் காரணமாக அவரவர்கள் தாங்கள் விரும்பிய வழிகளை கையாண்டு மகிழ்வடைய அனுமதித்தார் முடிவாக இன்னிசை கருவிகள் தங்கள் புனித ராகங்களை ஒழித்துக் கொண்டிருக்க பாபு சாஹேப் ஜோக் எல்லா சம்பிரதாயங்களுடனும் ஆரத்தி காண்பிக்கிறார் இந்த ஆரத்தி முடிவுற்றதும் அடியவர்கள் ஒவ்வொருவராக வணங்கி விடை கொண்டு வீடுகளுக்குத் திரும்புகிறார்கள் தாத்தியா பாட்டியில் அவருக்கு சலீம் பன்னீர் அத்தர் சென்ட் இவைகளை அழித்துவிட்டு புறப்படுவதற்காக எழும்போது பாபா அவரிடம் அன்பு ததும்ப என்னை பார்த்துக்கொள் வேண்டுமானால் போ இரவில் சில சமயங்கள் வந்து என்னை விசாரித்துக்கொள் என்று கூறுகிறார் சரி என விடையளித்துவிட்டு தாத்தியா பாட்டியில் சாவடியை விட்டு வீட்டுக்கு செல்கிறார் பின்னர் பாபா தாமே படுக்கையை தயாரித்துக் கொள்கிறார் ஒன்றின் மேல் ஒன்றாக ஐம்பது அறுபது வெள்ளை துண்டுகளை விரித்து படுக்கையை தயார் செய்து கொண்டு இளைப்பாரச் செல்கிறார் வாசகர்கள் ஒவ்வொரு நாளும் படுக்கப் புகும் முன் பாபாவையும் அவரது சாவடி ஊர்வலத்தையும் நினைவு கூறும்படியான வேண்டுகோளுடன் இந்த அத்தியாயத்தை முடித்து நாமும் இளைப்பாருவோமாக ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்